இவங்க வந்து யாரு ரஞ்சித் மாரி செல்வராஜ் ஜாதியை சம்பந்தப்பட்ட படம் எடுத்தாலும் இவங்க வந்து கேள்விகள் கேட்கலாம், ஏன் இது மாதிரி ரொம்ப திணிக்காதீங்கன்னு சொல்லலாம். அதே சமயத்தில் ஒருத்தன் உயர்ந்த சாதின்னு சொல்லிட்டு மா மோகன்ஜி முத்தையா மற்ற மற்ற டைரக்டருங்க சொன்னாலும் இவங்க வந்து கேள்வி கேட்கறது உரிமைக்குது. ஆனா இவங்க எல்லா கம்யூனிட்டி சேர்ந்த இயக்குநர்களும் அதிக உதவி இயக்குநர்கள் அதில் இருக்கிறாங்க.
ம்.
எல்லா பத்திரிகையாளர் மத்தியில இவங்களே சாதியை பத்தி பெருமையா பேசக்கூடாது. அப்படி பேசுறீங்கன்னா நீங்க ரெண்டு பேரும் பதவி விலகிட்டு வந்து பேசணும்.
ஓகே, ஒரு ஒரு பொசிஷன்ல இருந்துட்டு நீங்க இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் பேசக்கூடாது.
ஆமா, நீங்க வந்து பொது விஷயத்துல எல்லாருக்கும் நீங்க வந்து அவன் பறையனா இருந்தாலும் பல்லனா இருந்தாலும் இல்ல அவன் வந்து முதலியாரா இருந்தாலும் செட்டியாரா இருந்தாலும் எல்லாருக்குமாகப்பட்ட த பொறுப்புல இருக்கிறீங்க. நீங்க எல்லாரோட காசுல சம்பளம் வாங்குறீங்க. அப்போ அப்படி இருக்கிறப்ப எல்லாரும் நலத்திட்டங்கள் செய்றீங்க. அப்படி இருக்கிறப்ப நீங்க வந்து பொது மனிதனா தான் இருக்கணும். கண்டி எப்ப பாரு பொது வெளியில வந்து நீங்க சாதியை உயர்த்தி பிடிக்க கூடாது, மதத்தை உயர்த்தி பிடிக்க கூடாது. நேற்று அந்த விஷயத்துல இது அனுமோகன் சார் வந்து நேரம் இப்போ நாலு மணிக்கு ஆரம்பிக்கணும், அப்பதான் நல்ல நேரம்னு சொல்றாரு. வெளியே போறாரு. அப்ப பேரரசு சார் ஒரு கவுண்டர் போடுறாரு, இப்போ கெட்ட நேரம் தான் வெளியே போயிட்டு உள்ள வராரு, இப்போ நல்ல நேரம் வந்துச்சுன்னு சொல்றாரு. அப்போ நேரத்துக்கு அவர் பார்க்கும்போது மூட நம்பிக்கைன்னா சாதி மூட நம்பிக்கை.
ம்.
அப்ப சாதியை இவர் வந்து ஆதரித்து பேசக்கூடாது.